அதாவது நம்ம தமிழ் சினிமா மாஸ் ஹீரோக்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி ஐந்தாவது படம், ஐம்பதாவது படம், எழுபத்தி ஐந்தாவது படம், குறிப்பாக நூறாவது படம், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கண்டத்தில் தான் இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே இந்த படங்கள் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும், ரசிகர்களுக்கும் அப்படி தான் இருக்கும். ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த மாஸ் ஹீரோக்களுக்கே பார்த்தீங்கன்னா இந்த வரிசையில் பல வெற்றி படங்கள் அமையவே இல்லை அப்படிங்கிறதா உண்மை. குறிப்பாக நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanthுக்கும் சரி, உலகநாயகன் kamalhaasan சரி, இந்த வாய்ப்பு அதிர்ஷ்டம் கிடைக்கவே இல்லை. குறிப்பாக பார்த்தா ரெண்டு பேரோட நூறாவது படங்கள். ஆனால் ரஜினியோட நூறாவது படம் நமக்கு வந்து ஒரு சமூக படமாக இல்லாமல் அது வந்து ஒரு ஆன்மீக படமாக இருந்துச்சு. ஸ்ரீ ராகவேந்திரா அப்படிங்கிற படம். அந்த படம் ஒரு தோல்வி படம். இன்னொரு பக்கம் உலகநாயகன் kamalhaasan வந்து ராஜபார்வை அப்படிங்கிறது அவருடைய நூறாவது படம். இந்த படமும் ஒரு தோல்வி படம், ஆனால் தரமான படம். இப்போ இந்த ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நூறாவது படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் நினச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படமாக கொடுத்துக்கலாம். ஆனால் ரெண்டு பேருமே தங்களுடைய நூறாவது படம் தங்களுக்கு பிடிச்ச மாதிரி தங்களுடைய ரசனையை தங்களுடைய பர்சனல் விருப்பத்தை வெளிப்படுத்துற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினச்சதாலேயே பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்கள் அப்போது ஆன்மீகத்தில் ரொம்ப தீவிரமாக இருந்த நேரம், தீவிரமாக ஆக இருந்த நேரம். ஸோ அதாலேயே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராகவேந்திரோட வாழ்க்கை வரலாறு எடுக்கணும்னு அவர் முடிவு பண்ணி சொந்தமாக தயாரித்தார். அந்த படம் நஷ்டமானாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தார். அந்த படம் நஷ்டம். அதே மாதிரி தான் கமலும் தன்னுடைய நூறாவது படம் ஏதோ வந்தோம் நாலு பாட்டு நாலு ஃபைட்டுங்கிற கமர்ஷியல் படம் நடித்து வசூலை கொட்டணும் அப்படிலாம் இருக்கக்கூடாது, உருப்படியாக பரிசோதனை முயற்சி பண்ணணும், தமிழ் சினிமாவின் தரத்தை உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்காகவே தன்னுடைய நூறாவது படத்தை தானே சொந்தமாக தயாரித்தார். அந்த படம் தான் ராஜபார்வை. ஸோ இப்படி ரெண்டு பேருமே தங்களோட சுய விருப்பத்துக்காக தான் வெற்றியை பற்றி கவலையே படாமல் அந்த ரெண்டு படங்களும் எடுத்தாங்க. ஸோ அதனால தான் ரஜினிக்கு ராகவேந்திரா தோல்வி படம், கமலுக்கு ராஜபார்வை தோல்வி படம். ரெண்டு பேரும் மனசு வச்சிருந்தாங்கன்னா ஒரு எஸ்பி முத்துராமனையோ இல்லை ஒரு பெரிய வசூலை கொடுக்கக்கூடிய அப்போதைய லைம்லைட்டில் இருந்த ராஜசேகர் போன்ற இயக்குநர்களையோ கூப்பிட்டு படங்களை அதிரி புதிரியாக ஹிட் அடிச்சுக்கலாம். ஆனால் ரெண்டு பேரும் பண்ணலை. ரெண்டு பேருமே தங்களோட சுய விருப்பம் தான் முக்கியம் அப்படிங்கிறது தான் அவங்க வந்து செயல்பட்டுருக்காங்க. ரெண்டு படங்களும் வசூலில் சறுக்குனாலும் கூட அந்த ரெண்டு படங்களுக்கு அப்புறம் அவங்க மிகப்பெரிய வெற்றிகளையும் வசூல் சாதனைகளையும் கொடுத்தாங்க அப்படிங்கிறத நாம் மறக்கவே கூடாது. குறிப்பாக எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஸ்பீச்லையும் சரி எழுத்துலையும் சரி தொடர்ந்து ஒரு விஷயம், ரஜினி கமலுக்கே நூறாவது படம் ஓடலை, ரஜினி கமலுக்கே நூறாவது படம் ஓடலை அப்படின்லாம் சொல்கிறாங்க. ரஜினி கமலுக்கே நூறாவது படம் ஓடலைங்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே வசூலையோ இல்லை வெற்றியையோ குறி வைக்கவே இல்லை. தங்களுக்கு பிடிச்ச மாதிரியான படம் இருக்கணும், தங்களுடைய நூறாவது படம் அப்படிங்கிற ஆசைப்பட்டதால தான் அவங்க நினச்சிருந்தாங்கன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றி படத்தை நூறாவது படமாக வேற லெவலில் கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறதா உண்மை. அதை பதிவு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ.